kanni raasi, ராசியிலேயே பாத்தீங்கன்னா எல்லாரும் பார்த்து பொறாமப்படக்கூடிய ராசினா kanni raasi தான். இந்த ராசிக்காரர்களை பார்த்து எல்லாரும் பொறாமப்படுவாங்க. எப்படின்னு கேட்டா, உனக்கு என்ன மாப்பிள்ள kanni raasi பாத்திருக்கீங்களா? எத்தனை பேர் கேள்விப்படுவாங்க? நீங்க தான் அப்ப சொல்லணும், லே படாத பாடு படுறதே நான் தான்டா தம்பி. அதாவது நீங்க எல்லாம் கூட லேட்டா அவமானத்தை பார்ப்பீங்க, நான் எடுத்தவனே அவமானத்துலதான் இருப்பேன்டா தம்பி. அவமானத்தை தாண்டினா மட்டும்தான் எனக்கு வெற்றி. நீங்க எல்லாம் வந்து பிரச்சனையை எப்பயோ ஒரு நேரத்துல பார்ப்பீங்க, நான் பிரச்சனையோடய வாழ்ந்துகிட்டு இருப்பேன். இதுதான் kanni raasi. உண்டா இல்லையா? இதுல வேற ரொம்ப முக்கியம் kanni ராசிக்கு என்ன தெரியுமா? பணப்பிரச்சனைங்கிறது அவ்வப்போது சில பேருக்கு வரும், கடன்கிறது சில பேருக்கு வரும், அவ்வப்போது வரும். ஆனா எப்ப பார்த்தாலும் கடனோடு வாழ்வதும் பணப்பிரச்சனையோடு பயணிப்பதும் kanni ராசிக்கு வேலை. ஆனா மணி மைண்டுங்கிறது kanni ராசிக்கிட்ட இருக்கவே இருக்காது. மணி மைண்டுன்னு சொல்லுவாங்க. காசுக்காக வேலை பார்ப்பவர்கள் kanni ராசிக்காரர்கள் கிடையாது. ஆனா பண நெருக்கடியை பார்த்து கொண்டே இருப்பவர்கள் kanni raasi. ஏறத்தாழ பாத்தீங்கன்னா ஒரு kanni ராசிக்காரர்கள் நல்லா இருந்தாங்கன்னா 100 பேர் நல்லா இருப்பாங்க. ஒரு kanni ராசிக்காரர்கள் மூளையை செலவு பண்ணாருன்னா 100 பேர் சந்தோஷமா இருப்பாங்க. ஒரு kanni ராசிக்காரர் ஒரு போர்க்குடி தூக்குனாருன்னா 100 பேரோட பிரச்சனை தீர்வடையும். எங்க ஊர்ல ஒரு நபர் என்ன பண்ணாரு, ஒரு பிரச்சனை, ஊர் பிரச்சனை ஒண்ணு, அது அவர் வந்து எல்லாரும் போராடுறாங்க, நடக்க மாட்டேங்குது. அவரு ஒரு மனு போட்டாரு. அவரு தான் போட்டாருன்னு யாருக்குமே தெரியாது. ஆனா அந்த பிரச்சனை சால்வ்டு. ஆனா ஏன் எல்லாரும் போராடினாங்க, எல்லாரும் குமுறுறாங்க, எல்லாரும் மத்தவங்களை பத்தி குறை சொல்றாங்க, ஆனா அந்த விஷயத்தை எடுத்துக்கிட்டு போகிறதுக்கு மத்தவங்க யாரும் முடிவு பண்ணல. இந்த நபர் தான் முடிவு பண்ணாரு. ஏன்னா இவர் kanni raasi. ஒரு அரசாங்க அதிகாரியாக இருக்கட்டும், அரசாங்கத்தில் எந்த பதவியில உள்ளவர்களையும் தன்கிட்ட உண்மை இருந்தால் நேரடியாக சந்திக்கக்கூடிய திறன் பெற்றவர்கள் kanni ராசிக்காரர்கள். சில பேர்லாம் போலீஸ் ஸ்டேஷன் போறதுக்கே பயப்பட மாட்டாங்க. சில பேர் காவல் நிலையம்னா பயப்படுவாங்க. இவங்கள்ட்ட உண்மை இருக்கும், அதனால டைரக்டா காவல் நிலையத்துக்கு போவாங்க kanni ராசிக்காரவங்க.
அந்த அதே மாதிரி உண்மை இருந்ததுன்னா டைரக்டா உள்ள போயிடுவாங்க. ஆனா உண்மை இல்லாத பக்கம் தலை வைத்து கூட படுக்க மாட்டாங்க கன்னிராசிக்காரவங்க. ஆனா இதுக்கு பேர் என்ன தெரியுமா? கன்னிராசிக்காரவங்களுக்கு வேற பேரு சொல்லுவாங்க. எப்படின்னா இவங்க காசுக்காக எதுவும் செய்வாங்கன்னு சில பேர். சத்தியமா சொல்றேன், அது மாதிரி வார்த்தையை யூஸ் பண்ணவே பண்ணாதீங்க. காசு பாக்குறதா இருந்தா கன்னிராசி எப்பயோ மிகப்பெரிய இடத்துல எல்லாம் யோசிப்பாங்க. அவங்க காசே கிடையாது, மனுஷங்க நம்ம நம்பி வந்துட்டாங்கன்னா செய்யணும்னு நினைக்கக்கூடியவர்கள். காசுங்கிறது இன்னும் காசு இருந்தா அவங்க கடனை அடைச்சிட்டு நிம்மதியா இருந்திருக்கலாம். காசு இருந்ததுன்னா அவங்க வாழ்க்கையில அவங்க நினைச்சது சந்தோஷமா அனுபவிச்சுட்டு இருந்திருக்கலாம். இன்னமும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறவங்க கன்னிராசிக்காரவங்க. காரணம் என்னன்னா அவங்க கஷ்டத்தை விட பக்கத்துல உள்ளவங்க கஷ்டத்துக்கு அதிகமா முக்கியத்துவம் கொடுப்பாங்க. இப்படிப்பட்டவர்கள் உங்களுக்கான இடத்தை எப்படி தேடுவது? முதல்ல கன்னிராசி என்னவா வர முடியும்? உயர்ந்த தலைமைக்கு சிறந்த எடுத்துக்காட்டா கன்னிராசி வரும். ஊர் கூடி தேர் இழுக்கணும்னு சொல்லுவாங்க. ஊர் கூடி தேர் இழுக்கும். ஆனா அந்த தேரை இழுக்கிறதுக்கு பிளான கன்னிராசி தான் போடும். இந்த ஊரை கூட்டுறதே கன்னிராசி தான். ஒரு பலதரப்பட்ட மக்கள் வந்து பிரிஞ்சு கிடப்பாங்க. கன்னிராசிக்காரர் நினைச்சாருன்னா ஒன்னும் செத்துருவாரு. இதுதான் கன்னிராசியுடைய பலம். சில குடும்பத்துல உறவுகள் பிரிஞ்சு கிடக்கும். கன்னிராசிக்காரர் ஒரு ஃபங்க்ஷன் வச்சாருன்னா எல்லாரும் சேர்ந்துருவான். அது பெண்ணாக இருக்கட்டும் ஆணாக இருக்கட்டும். கன்னிராசினா ஒரு பவர், எழுந்து சல்யூட் அடிக்கணும். கன்னிராசிக்காரர் ஒருத்தர் வந்தாருன்னா அந்த குடும்பத்திலேயோ ஊர்லயோ பெரிய மனிதர்கள் யாராக இருந்தாலும் அவருக்கு மரியாதை கொடுப்பாங்க. அவர் பேரை சொன்னா மரியாதை. இந்த மரியாதையே கேட்டு பெறுபவர்கள் கிடையாது. அவங்க செயலால் அந்த மரியாதை அவங்களுக்கு கிடைக்கும். இப்படிப்பட்டவர்களுக்கு வாழ்க்கையில தலைமை பொறுப்பு தான் அவங்களுடைய இடம். மற்றவர்களுக்கு முன்னாடி தலைமையில இருக்கக்கூடியது. அதனாலதான் கன்னிராசிக்காரர்களுக்கு பாத்தீங்கன்னா நிறைய பேர் பாத்தீங்கன்னா கன்னிராசிக்காரர்களை விரும்புவாங்க. ஒரு பொறுப்புல தொடர்ந்து வச்சுக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க ரொம்ப ரூல்ஸ் பேசுவாங்க. அதனால என்னன்னா கன்னிராசிக்காரர்களை சில பேர் உடனே பொறுப்புல இருந்து விலக்கிடுவாங்க. திருப்பி திரும்பி ஒரு பொறுப்பு கிடைக்கும். இவங்க யார் என்ன பொறுப்பு விளக்குனாலும் திருப்பி திருப்பி அடுத்த பொறுப்பு கிடைக்கும். இதுதான் கன்னிராசிக்கு பலம். மனம் போன போக்கில் போகக்கூடியவர்கள் கிடையாது. பணம் போற போக்கில் போகக்கூடியவர்கள் கிடையாது.
அவங்களுக்குன்னு ஒரு திடத்தை ஏற்படுத்தக்கூடியவர்கள். நான் இதுதான், நான் சொல்லுவாங்கல்ல, நான் எங்கேயும் ஓட மாட்டேன், ஒளிய மாட்டேன், நான் இங்கேயே தான் இருப்பேன், இங்கேயே இருந்து உன்னை சந்திப்பேன், இங்கேயே இருந்து உன் சவாலை நான் எதிர்கொள்ளுவேன், இங்கேயே இருந்து உன்னை ஜெயிப்பேன். இதுதான் கன்னிராசியோடைய தாரக மந்திரம். ஓடுறவங்களோ ஒளியறவங்களோ கிடையாது. இப்படிப்பட்ட குணம் இருக்கக்கூடியவர்கள் இருக்கும் இடத்தில் ஒரு சாம்ராஜ்யத்தை உண்டு பண்ண முடியும். இதுதான் உங்களுக்கான இடத்தை நீங்க தேடுறது. உனக்கான இடத்தை நீ தேடுன்னு சொன்னது, இருக்கிற இடத்துல நீங்க பெரிய ஆளாவீங்க. அதிகபட்சம் உங்களுடைய சுற்றம், நட்பு எல்லாமே உலகம்தான். பொது வாழ்க்கைக்கு அர்ப்பணிக்கப்பட்டவர்கள் கன்னிராசிக்காரர்கள். பொது வாழ்க்கையோடு மிங்கிளானவங்க. இந்த கன்னிராசிக்காரருடைய ஒரு மைனஸ் என்னன்னா, நாம புகழ் பெறணும், பேரு எடுக்கணும், கௌரவமா இருக்கணும் அப்படிங்கிறது உள்ளார்ந்த ஆசை. அத சில பேர் என்ன பண்ணிடுவாங்கன்னா தப்பா மிஸ்யூஸ் பண்ண வாய்ப்பு உண்டு. அதனால யாராவது உங்களை ரொம்ப ஆசை வார்த்தை காட்டுனா அவங்கள்ட்ட ஏமாந்துடாதீங்க. நீங்க தான் எல்லாரையும் விலாவாரிய கிழிச்சு தொங்க வர்ற ஆளாச்சே, ஏன் உங்க வாழ்க்கையில மட்டும் நீங்க அதை மைனஸ் ஆக்குறீங்க? யாராவது ஆசை வார்த்தை காட்டினாலும் அவனை பத்தி டேட்டா ஃபுல்லா கிளியர் பண்ணிக்கிட்டு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அப்புறமா அவங்கள்ட்ட பழகுங்க. நீங்க தோல்வி அடைய மாட்டீங்க. இதே மத்தவங்களுக்குன்னா நீங்க எத்தனை டேட்டாவை பேஸ் கலெக்ட் பண்ணுவீங்க? ஏன் உங்களுக்கு மட்டும் டேட்டாவை நீங்க கலெக்ட் பண்ண மாட்டீங்க? அதனாலதான் உங்களை ஏமாத்துறாங்க. பண விஷயத்துல ரொம்ப கவனமா இருங்க. நீங்க வாங்கியிருக்கிற கடன், நீங்க வச்சிருக்கிற கடன் எல்லாமே இன்னொருத்தவங்களுக்காக வாங்கினதா தான் இருக்கும். பல பேர் கொடுத்த வாக்கு காப்பாற்ற முடியாம தவிக்கிறவங்க. காரணம் அது இன்னொருத்தவங்களுக்காக செயல்படுற விஷயம். உங்களுக்கான இடம் உங்க இடத்துல. நீங்க கொடுக்கிற வாக்கு, நீங்க சொல்ற வாக்குக்கு உலகமே கட்டுப்படும். உங்களுடைய ஜாதகம் சிவனுடைய ஜாதகம், சிவனுடைய கை, அதாவது சிவனும் நீங்களும் ஒண்ணு. யமனை எதிர்க்கக்கூடிய ஆற்றல் உங்களிடத்துல உண்டு. பெரிய பெரிய ஞானிகள், மகான்கள் எல்லாம் உங்களுடைய, அதாவது பாத்தீங்கன்னா அவங்க பார்வையில நீங்க இருக்கீங்க. நீங்க எந்த மகான்களை வேணாலும் வைத்து வழிபாடு பண்ணலாம். மிகப்பெரிய முன்னேற்றம் ஏற்படும் கன்னிராசி அன்பர்களே. உங்களுக்குள் இருக்கக்கூடிய சக்தி அது உங்களை இன்னும் உயர்த்தும். நீங்க சாதாரண ஆள் இல்லை, நீங்க சாதாரண ஆள் இல்லை. கடவுளுடைய அவதாரம், சிவ கடாட்சம். நான் இதை நிறைய பதிவுல கொடுத்திருக்கிறேன், மீண்டும் மீண்டும் உரைக்கிறேன். அதனாலதான் சொல்றேன், நீங்க ஆசை என்னப்பட்டாவது கிடைக்கும். ஆனா பேராசைன்னு சொல்லுவாங்க சில பேர், அது இல்லை. சில பேர் உன்னால முடியாதுப்பான்னு சொல்லுவாங்க. அவங்களையெல்லாம் தூக்கி ஓரம் கட்டுங்க. உங்களால முடியும், முடியும், முடியும்.
ஒரு பெரிய மனிதனை சந்திக்கக்கூடிய சின்னதா பிளான் பண்ண கூட உங்களால சந்திக்க முடியும். ஆனா பல பேர் யோசிப்பான், இவங்களெல்லாம் எப்படா சந்திக்கிறது அப்படின்னு. கன்னிராசி எளிமையா ஒரு ரூட்டை உருவாக்கக்கூடியவர்கள். ஒரு அடர்ந்த காடு, அந்த காட்டுல கூட ஒரு பாதையை உருவாக்கி உள்ள போக முடியும் உங்களால. இதுதாங்க கன்னிராசி. உத்தர நட்சத்திரத்துல ஐயப்பன் அவதரித்தான்னு சொன்னா ஐயப்பன் எங்க இருக்கிறா? ஒரு காலகட்டம் சபரிமலை போக முடியுமா? சபரிமலையில பார்த்திருக்கீங்க. இன்னைக்கு பாருங்க சபரிக்கு எத்தனை பேர் படையெடுக்கிறாங்கன்னு. காட்டையே பாதையாக மாற்றக்கூடிய ஆற்றல் இந்த கன்னிக்கு உண்டு. முடியாதுங்கிற வார்த்தை கிடையாது. முட்டாள்களுக்கு சொந்தமான வார்த்தை முடியாது. புத்திசாலிகளுக்கு சொந்தமான வார்த்தை நடத்தி காட்டுவது. இந்த செயலில் வெற்றி பெறக்கூடியவர்கள் கன்னிராசிக்காரர்கள், புத்திசாலிகள், புதன் உச்சமாட்சி பெற்றவர்கள். உங்க ராசியில ஒன்னே ஒண்ணு, உங்க ஜாதகத்துல புதன் எங்க இருக்காருன்னு பாத்துருங்க. உங்க ஜாதகத்துல சுக்கிரன் எங்க இருக்காருன்னு பாருங்க. சுக்கிரனே உங்களை கடங்காரன் ஆக்குறவன், சுக்கிரனே உங்களை ஒரு இடத்துல கட்டுப்படுத்தி கொண்டு போறவன். இந்த சுக்கிரன் மட்டும் உங்களுக்கு சாதகமா இருந்துட்டானா உங்களை தட்ட யாராலையும் முடியாது. உங்களை தட்ட யாராலையும் முடியாது. சுக்கிரன் உங்களுக்கு சாதகமா இருக்கணும், புதன் சாதகமா இருக்கணும். இந்த ரெண்டு பேரும் சாதகம் இல்லைன்னா தான் நாம சில நேரங்கள்ல அதாவது பல பேருக்கு விலங்காக நிக்கிறோம். உங்க வாழ்க்கையில ஆஃப்டர் 36 இயர்ஸுக்கு பிறகு, அதாவது 32 இயர்ஸுக்கு பிறகுதான் லைஃப்ல மிகப்பெரிய பிரம்மாண்டத்தை நீங்க பார்க்க முடியும். ஆனா 20 வயசுல இருந்து 30 வயசு வரைக்கும் பட்டாத பாடுபடுவீங்க. ஆனா ஒரு நாளும் கீழே விழுந்துடக்கூடாதுங்கிறதுல தெளிவா இருப்பீங்க. இதை மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க கன்னிராசி அன்பர்களே. சுக்கிரனும் புதனும் சாதகமாக மட்டும் இருந்துட்டா நீங்க இந்த உலகத்துல ஏதோ ஒரு பதவியில் இருக்கக்கூடியவராகத்தான் இருப்பீங்க. பதவி உங்களை தேடி வரும். அது அறநிலைத்துறையாக இருக்கட்டும், ஆன்மீகமாக இருக்கட்டும், அரசியலாக இருக்கட்டும், கலைத்துறையாக இருக்கட்டும், ஒன் ஆஃப் the VIP. உங்க கார்ல கொடி கட்டி கொடி பறக்கும் சார். ஆமாம்மா, உண்மை. வயசுல ஒரு பெரிய ஐயா இருந்தாரு. அவருக்கு புள்ள கன்னிராசியில பிறந்தான். அவன் பிறந்த நேரம் இந்த ஐயாவுக்கு அரசியல் கிடைச்சது. புரியுதா? இதுதான் கன்னிராசி. நாம தான் கன்னிராசியா இருக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம பிள்ளைங்க கன்னிராசியா இருந்தா கூட அந்த பிள்ளை பிறந்த நேரம் நம்மளை தூக்கிடும். அதனால உங்க பிள்ளைங்க ஜாதகம் கூட உங்களை உயர்த்தும். அதுதான் உண்மை. கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் அந்த வீட்டுல ஒரு கன்னிராசி இருந்ததுன்னா அந்த வீடு ஊர் போற்றக்கூடிய வீடாக இருக்கும். பல பேருக்கு உதவி செய்யக்கூடிய அன்னச்சத்திரமாக இருக்கும். இதுதான் உண்மை. அன்னச்சத்திரம், சாப்பாடு போட்டுக்கிட்டே இருப்பாங்க.
அந்த மனசு. அப்படிப்பட்ட kanni raasi அமோகமா இருப்பீங்க. நீங்க அதிகமா வழிபாடு பண்ணுவது சிவனை அதிகமாக வழிபாடு பண்ணுங்க, ஐயப்பனை அதிகமாக வழிபாடு பண்ணுங்க, பெரிய மகான்களை சத்திய சாய்பாபா, புட்டபர்த்தி பாபா, ராகவேந்திரர் இவங்களை வழிபாடு பண்ணுங்க. நிச்சயம் சீக்கிரமா உங்களுக்கு ஒரு டைஅப் கிடைக்கும், முன்னேற்றத்துக்கு வருவீங்க. கான்டாக்ட் நிறைய வளர்த்துக்குங்க, நல்லதே நடக்கும்.